Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். பூமியை சூழும் இருண்ட காலம், மனித குலத்தின் அழிவு ஆரம்பிக்கும். பாபா வாங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகீர் கணிப்புகள். எதிர்காலம் குறித்து தெரிந்து கொள்ள பலருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் சிலருக்கு மட்டுமே எதிர்காலம் குறித்த பார்வை இருக்கும். அப்படி எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை துல்லியமாக கணிக்கும் ஆற்றல் கொண்டவர் பாபா வாங்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும் என்பது குறித்து அவரது கணிப்புகள் இணையத்தில் இப்போது ட்ரெண்டாகி வருகிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது குறித்து துல்லியமாக கணித்து சொன்னவர் பாபா வாங்கா. இரட்டை கோபுர தாக்குதல், டயானா உயிரிழப்பு என பல விஷயங்களை இவர் முன்கூட்டியே கணித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டிலேயே இவர் உயிரிழந்து விட்ட போதிலும் எதிர்காலம் குறித்த இவரது கணிப்புகள் தொடர்ந்து ட்ரெண்டாகி வருகிறது. அப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு இவர் விட்டு சென்ற கணிப்புகள் என்ன என்பது குறித்து நாம் பார்க்கலாம். மாபெரும் போர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு பெரும் உலக போர் தொடங்கும் என அவர் கணித்துள்ளார். உலகின் முக்கிய வல்லரசுகள் இந்த போரில் ஈடுபடும் என்றும் உலகெங்கும் உள்ள கண்டங்களில் இந்த போர் முழுவதும் பரவும் என பாபா வாங்கா கணித்துள்ளார். அதேபோல பூமியில் ஒரு மாபெரும் இயற்கை பேரழிவு தாக்கும் என்றும் அவர் கணித்துள்ளார். இந்த பேரழிவால் பூமியின் ஏழு முதல் எட்டு சதவீதம் நிலப்பரப்பு பாதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் என நிலைமை மோசமாக இருக்கும் என அவர் கணித்துள்ளார். ஏஐ இப்போது உலகின் பல்வேறு துறைகளில் நுழைய ஆரம்பித்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு வேறு புதிய எல்லைகளை தொடும் என பாபா வாங்கா கணித்துள்ளார். முக்கிய முடிவுகள், தொழில் சார்ந்த முடிவுகளையும் கூட ஏஐ எடுக்க ஆரம்பிக்குமாம். மனிதர்களின் வாழ்க்கையையும் கூட ஆதிக்கம் செலுத்த தொடங்கும் அளவுக்கு வளர்ச்சியடையும் என கணித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் பூமிக்குள் ஒரு புதிய விண்கலம் நுழையக்கூடும் என்றும் மனிதர்கள் ஏலியன்களுடன் முதல் தொடர்பை ஏற்படுத்தப் போகிறார்கள் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளார். சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ரஷ்யாவின் சர்வதேச ஆதிக்கம் சரிந்து வந்தது. ஆனால் இந்த நிலை மாறும் என்பது போலவே பாபா வாங்கா கணிப்பிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து உலகின் அதிபதி என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் உருவெடுப்பார் என்று கணித்துள்ளார். இது ரஷ்யாவின் ஆதிக்கத்தை மீண்டும் தொடங்கி வைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும் என அவர் கணித்துள்ளார். பல்வேறு நாடுகளின் கரன்சிகள் மதிப்பு சரியும், வங்கிகள் திவால் ஆகும் மற்றும் பணவீக்கம் அதிகரிக்கும் என பாபா வாங்கா கணித்துள்ளார். தங்கம் மற்றும் இதர மதிப்புமிக்க உலோகங்களின் விலையிலும் எதிர்பாராத மாற்றம் வரும் என்று அவர் கணித்துள்ளார். இருப்பினும் இதை இருவேறாக மக்கள் புரிந்து கொள்கின்றனர். ஒரு தரப்பினர் தங்கத்தின் விலை கடுமையாக சரியும் என்கிறார்கள். மற்றொரு தரப்பினர் அது புதிய உச்சத்தை தொடும் என்கிறார்கள். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலநிலை மாற்றம் மிக மோசமாக இருக்கும் என அவர் கணித்துள்ளார். இதுவரை மனிதர்கள் காணாத அளவுக்கு வெள்ளம், வறட்சி, தீவிர வானிலை ஏற்படும் என்றும் இந்த பேரழிவுகள் பூமியின் மூன்றில் இரண்டு பங்கு சுற்றுச்சூழல் அமைப்பை மாற்றும் என்று பாபா வாங்கா கணித்துள்ளார். புவிசார் அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் என்றும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் என தெரிவித்தார். குறிப்பாக தைவான் மீது கட்டுப்பாடு அல்லது தென்சீன கடலில் ஆதிக்கம் செலுத்துவது ஆகிய புவியியல் மாற்றம் நடக்கும் என அவர் கணித்துள்ளார்.
மேலும் உலகில் மிகப்பெரிய அளவில் இடம்பெயர்வுகளும் சமூக மாற்றங்களும் அடுத்த ஆண்டு நடக்குமாம். தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் நெருக்கடிகளால் அடுத்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் தங்கள் சொந்த இடங்களை விட்டு வெளியேறுவார்கள். இதனால் கலவரம் நடக்கவும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக அவர் கணித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.